இந்த மனிதர்களுடைய கெடுதியை விட்டும் சலாமத்து பெறணும், இந்த மனிதர்களுடைய கெடுதியை விட்டும் நான் ஈடேற்றம் பெறணும் என்று யார் விரும்பக்கூடியவங்களா இருக்கிறாங்களோ இவங்க குல் அவுது பிரப்பின் நாஸ் என்ற சூறாவை அதிகமாக ஒவ்வொரு நாளும் ஓதி கொண்டு வாங்க. மனிதர்களுடைய கெடுதி, அவர்களுடைய பிரச்சினை, மனிதர்களுடைய கோப பார்வைகள், மனிதர்களுடைய சிக்கலிலே நாம் விழுவதை விட்டும் அல்லாஹு தாலா பாதுகாத்து விடுவான். அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எங்களோட வாழ்க்கையில பரக்கத்தான விஷயங்களை, பரக்கத்தான வழிகளை ஏற்படுத்தி கொள்ளணும். அடுத்தது வந்து நினைக்காத புறத்திலிருந்து நான் ரிஸ்கை அடைந்து கொள்ளணும் ரப்பு இடத்துல. அடுத்தது வந்து ஹைரான நலவான விஷயங்களை நான் அடைஞ்சு கொள்ளணும் என்று ஒவ்வொருவரும் விரும்புகிறோம். அதுக்கான ஒரு அருமையான ஒரு துவா. ரெண்டாவது வந்து எங்களோட கவலைகள், பிரச்சனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் இதெல்லாம் வெளியாகி செல்லக்கூடிய ஒரு வழியை அல்லாஹ் ஆக்கிடணும் என்று நாங்கள் விரும்பக்கூடியவங்களா இருக்கிறோம். அதுக்காக வேண்டிய ஒரு வழி. அடுத்தது வந்து எங்களுக்கு கஷ்டம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயத்தை விட்டும் நாம் சலாமத்து பெறணும் என்பதை நாம் விரும்பக்கூடியவங்களா இருப்போம். இதை விட்டும் நாம் சலாமத்து பெறுறதுக்கு ஒரு அருமையான ஒரு துவா கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்லி கொடுத்தது. ஹதீஸ் கிரந்தங்களிலே திர்மிதி, நசாயி, இப்னு மாஜாவில வரக்கூடிய ஹதீஸ். இந்த விடயங்களை ஒரு வீடியோ மூலமாக போட்டிருக்கிறேன். அதனுடைய லிங்க் கீழே ஒரு ப்ளே பட்டன் ஒன்று இருக்குது, இதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க.